கோவை மாநகர எல்லைப் பகுதிகளை ஒட்டி கூடுதல் காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் கோவை மாநகர எல்லைகளை ஒட்டியுள்ள சூலூர், கோவில்பாளையம் மற்றும் அன்னூர் காவல் நிலையங்களின் வரம்பிற்குள் வரும் பகுதிகளில் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாகவும் ஏராளமான தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருவதாலும் சட்டம் மற்றும் ஒழுங்கு பராமரிப்பிற்காக கூடுதல் காவல் நிலையம் அவசியம் என்பதனை கருத்தில் கொண்டு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு கார்த்திகேயன் இ.கா.ப அவர்கள், கோவை சரக காவல் துணைத் தலைவர் திரு சசிமோகன் இ.கா.ப அவர்களின் பரிந்துரையின் பேரில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் திரு செந்தில்குமார் அவர்களின் ஒப்புதல் பெற்று தமிழக அரசிற்கு கருத்துருவினை அனுப்பப்பட்டது. இதனை பரிசீலித்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் புதிய காவல் நிலையத்தின் அவசியத்தை உணர்ந்து கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் GO number 427 Home Department dated 21/8/2025 என்ற அரசாணையின் மூலம் ஒரு காவல் ஆய்வாளர், 3 உதவி ஆய்வாளர்கள் மற்றும் 46 காவலர்கள் என்று மொத்தம் 50 பணியிடங்களுடன் நீலாம்பூர் பகுதியில் புதிய காவல் நிலையம் அமைக்க ஆணை வழங்கினார். அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் காணொலியின் வாயிலாக நீலாம்பூர் காவல் நிலையத்தை துவக்கி வைத்தார். மேற்படி நிகழ்ச்சியில் காவல்துறை மேற்கு மண்ட தலைவர் திரு செந்தில்குமார் இ.கா.ப அவர்கள், கோவை சரக காவல்துறை துணைத் தலைவர் மரு we. Sasimohan இ.கா.ப அவர்கள், கோயம்புத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மரு கே. கார்த்திகேயன் இ.கா.ப அவர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தற்போது ஒரு உதவி ஆய்வாளர் மற்றும் 19 காவலர்கள் என்று மொத்தம் 20 காவலர்களுடன் காவல் நிலையம் செயல்பட தொடங்கியுள்ளது. காலியாக உள்ள பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்றும் இந்த புதிய நீலாம்பூர் காவல் நிலையம் முத்துக்கவுண்டன் புதூர், நீலாம்பூர், ராசிபாளையம், மயிலம்பட்டி, அரசூர், வெள்ளனைப்பட்டி, நாரணாபுரம் மற்றும் பச்சாப்பாளையம் என்று 8 தாய் கிராமங்கள் மற்றும் 23 துணை குக்கிராமங்களையும் உள்ளடக்கி செயல்பட உள்ளது. இந்த காவல் நிலையம் உருவாக்கப்பட்டதன் மூலம் இப்பகுதி பொதுமக்கள் தங்களது புகார்களை மிக அருகிலேயே அல்லது எளிதான முறையில் பதிவு செய்து விரைவாக நிவாரணம் பெறும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் காவலர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலம் இப்பகுதிகளில் நடைபெறும் குற்ற செயல்களை தடுக்கவும் சட்டம் மற்றும் ஒழுங்கை வலுப்படுத்தும் வகையிலும் இது பெரும் பங்காற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பும் உதவியும் வழங்கும் வகையில் தமிழக அரசின் மக்கள் நல திட்டங்களின் ஒரு பகுதியாக இந்த காவல் நிலையம் செயல்பட உள்ளது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் இன்று கோவை மாவட்டத்திற்கு புதிதாக ஒரு காவல் நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நீலாம்பூர் காவல் நிலையம். இந்த காவல் நிலையத்தில் மொத்தம் 8 மதர் வில்லேஜ், 23 ஹேம்லெட் வில்லேஜஸ் இந்த ஸ்டேஷன் லிமிட்டில் வருதுங்க. இந்த ஸ்டேஷன் லிமிட்டுக்கு மொத்தம் நம்ம ஒரு இன்ஸ்பெக்டர், 3, 4 எஸ்ஐ, அப்புறம் 46 அதர் ரேங்க்ஸ் அவங்க வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க.
மிக விரைவிலே வந்து ஸ்டேஷன் ஃபுல் ஃபங்க்ஷனிங்கில் ஆகிறதுக்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்படும். இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த 8 ஹேம்லெட் வில்லேஜில் 5 வந்து சூலூர்லேருந்து, 1 கோவில்பாளையம், 2 அன்னூர் இருந்து கார்வ் அவுட் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க, மதர் வில்லேஜஸ் எல்லாமே. அதே போல் அந்த ஸ்டேஷனுடைய சேலஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது டிராஃபிக் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அதே போல் நிறைய கம்பெனிஸ் அண்ட் பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஏரியாஸ், ஸோ அது சார்ந்த இஷ்யூஸ் இருக்கும். அதே போல் ஒயிட் காலர் அஃபென்சஸ், இது மூணுமே ஒரு பெரிய சேலஞ்சாக பார்க்கப்படுது.